அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் இணைந்த புரட்சி தமிழச்சி நாச்சியாள் சுகந்தி அவர்கள் மிக பெரிதளவில் ஒரு சரத்குமார் வந்து பாஜகவில் கட்சியை இணைக்கும் போது எவ்வளோ ஒரு பரபரப்பு, எவ்வளோ அரசியல் மாற்றம் ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி புரட்சி தமிழச்சி நாச்சியாள் சுகந்தியுடைய இந்த அரசியல் இணைப்பு வந்து பெரிதளவில் பேசும் பொருளாக இருக்குது. யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணால் இணையலாமுங்க, யார் வேணாலும் எந்த கட்சியிலும் சேரலாம், அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் இந்த கட்சியில் தான் இருக்கணும், நாம் தமிழ் கட்சியில் தான் இருக்கணும், நீங்கள் திமுகவில் தான் இருக்கணும், நீங்கள் பிஜேபியில் இருக்கணும்னு யாரையுமே யாருமே கட்டாயப்படுத்த முடியாது. அவங்கவுங்களுக்கு இன்றைக்கி என்ன தேவையோ அதற்கு ஏற்ற மணிக்கு அவங்க வந்து மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதான் ட்ரெண்டும் கூட. அந்த வகையில் நாச்சியாள் சுகந்தியருடைய இந்த வரலாற்றுப்பூர்வமான அரசியல் பயணத்தை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் வந்து கம்யூனிஸ்ட் கொள்கையில் ஈர்க்கப்பட்டு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அதற்கு பிறகு கம்யூனிஸ்ட் கொள்கையை பிடிக்காமல் திராவிட சித்தாந்தத்துக்கு வராங்க. திராவிட சித்தாந்தம் பிடிக்காமல் திரும்ப என்ன பண்ணாங்க, தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு வராங்க. அதற்கு பிறகு இவர் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் வேறு இல்லை, சங்கி மாடல் மட்டும் தான் இருக்குது. அங்கே போக வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு அது எதுக்கு சுற்றி போய்கிட்டுன்ட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்டே போய், அதாவது திராவிட சித்தாந்தத்திற்கு திரும்பி தன்னை இணைத்துக் கொண்ட நாச்சியார் சுகந்தியர்கள் தன்னுடைய முதல் அரசியல் பயணமாக குறிப்பிட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். நம்ம வந்து மனதார வாழ்த்தோம், எல்லாருமே வாழ்த்துங்க, நமக்கு அது ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் நம்ம ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு கற்றுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக இப்போ இந்த நாச்சியார் சுகந்தியாக இருக்கலாம், இந்த சவுக்கு சங்கராக இருக்கலாம், அப்புறம் இந்த கார்ட்டூனிஸ்ட் பாலாவாக இருக்கலாம். இந்த மாதிரி நான் கிடையாதுங்க, கார்ட்டூனிஸ்ட் பாலாவை சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ஒரு கட்டத்தில் வந்து பிடிச்சிருப்பாங்க, இல்லை நாம் தமிழர் கட்சியை விரும்பக்கூடிய ஒருத்தங்களாக இருந்திருப்பாங்க, தமிழ் தேசியத்தை பிடிக்கக்கூடிய ஒருத்தங்களாக இருந்திருப்பாங்க. இவங்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா, சும்மா இருக்கிற ஆளை வந்து அவர் யாருன்னே தெரியாமல் தான் இருப்பாங்க. நம்ம ஆட்களுக்கு ஒரு பெரிய குறை என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது ஒரு இயக்கமோ அது ஒரு கட்சியோ அவர் ஜேர்னலிஸ்டாகவே இருக்க மாட்டார். புதுசாக ஒருத்தர் உள்ள வாரான்னு தெரிஞ்ச உடனே கப்புன்னு ஹைப்பு கொடுத்து மேலே தூக்கி விட்டுற வேண்டியது. அவங்க பேர் புகழ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பேசும் பொருளாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய நபராக உள்ளே வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கம் போல் ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. இந்த வார்த்தை வந்து என்னால் சகிக்கவே முடியாத ஒரு வார்த்தையாக இருக்குது, உண்மையிலேயே ஏற்றுக்கிட முடியாது. வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே வார்த்தை, நான் நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது, எனக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது, அரசியல் எனக்கு சீமானுடைய நட்பு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிறாங்க. அது வந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மைதான். அவங்க நாம் தமிழர் கட்சி உறுப்பினரும் கிடையாது, நாம் தமிழர் கட்சி அவங்க சம்பந்தமும் கிடையாது. ஆனால் நம்ம அவங்கள நம்ம கட்சிக்காரங்களை மாதிரி நம்ம நினச்சி நம்ம அவர்களுக்கு நம்ம கட்சிக்காரங்களை எப்படி பார்த்தோமோ அதை விட அதிகமாகவே நம்ம அவர்களை பார்த்து ஊடக வெளிச்சத்திலிருந்து புகழ் வெளிச்சத்திலிருந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதில் நம்ம அவங்களுக்கு செய்கிறோம். புரியுதுங்களா? ஆனால் ஒரே வார்த்தையில் ஒட்டு மொத்தமாக அப்படி களைச்சி தூர விட்டு போயிருந்தாங்க. இந்த பொம்பளை ஆட்கள் வந்து லவ் பண்ணும்போது சாரி பதன்ட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி அசால்ட்டாக தூக்கி தூர போட்டு போயிருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து பல இடங்களில் அவமானப்பட்டிருக்கோம். சொல்லப்போனால் ஒருத்தங்க நம்ம வந்து நமக்கு பிடிச்சி பேச வேண்டியது ஒரே வார்த்தையில் எனக்கு நாம் தமிழ் கட்சிக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் நாம் தமிழ் கட்சிக்காரனே கிடையாது அப்படின்ட்டு ஓடி போயிட வேண்டியது. இதை நம்ம பல பேரை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இனிமேல் அப்படி யாரையுமே தலையில் வச்சு தூக்கி கொண்டாடாமல், அவங்க அது வந்து ஒரு இயக்கம்ங்கிறது, அந்த இயக்கத்தில் அவர் மட்டும் தாங்க பொறுப்பாளர். நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு 31 லட்சம் வாக்கு விழுந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தங்க வந்து ஒரு தொகுதி தலைவராகவோ ஒரு தொகுதி செயலராகவோ மாவட்ட செயலராக இருக்கிறாங்கன்னா 31 மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கிறாங்க அவங்க வந்து. ஆனால் ஒரு இயக்க அரசியல் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கட்சிக்கு வாங்க, யாருமே மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம வந்து 10 பேருடைய சப்போர்ட் நமக்கு தேவைப்படுது. அதெல்லாம் இருந்தால் தான் ஒரு அரசியல் நம்ம வலு பெற முடியும், நமக்கு அதிகாரத்தை பெற முடியும், எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவர்களை ஒரு படிக்கு மேலே கொண்டாடும் போது அவங்க அசால்ட்டாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறதா நமக்கு மனதளவில் பெரிதளவில் வலிக்குது. அப்போ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போ நாச்சியார் சுகந்தி அவர்கள் அதிமுக போகிறது 2 கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய அதிமுகவில் போய் மந்தியில் போய் இணைஞ்சிட்டாங்க. முதல் அரசில் போயின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் எந்த கட்சிக்கும் சேர்ந்தது கிடையாது. கட்சியில் போய் அதிமுக கட்சியில் போய் அவங்க உறுப்பினர் ஆகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கே இருந்தாலுமே நல்லா இருங்க, நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போம். உங்களுக்கான கருத்துக்கு நல்லா சுதந்திரமாக எடுத்து வைங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் போனதுக்கு பிறகு சேற்றை வாரி தூரி எறிஞ்சிங்கன்னா நாங்கள் தூக்கி தூரி எறிஞ்சிடும். இதுதான் நம்ம சொல்ல வர்றது ஒன்று. நாங்கள் உங்களை விமர்சனம் பண்ணுறதற்கோ எதுவுமே கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்கள் எடப்பாடி பழனிசாமி மனசு குளிர் வைக்கணுமா, கட்சியை நீங்கள் புகழுங்க. தவழ்ந்த முதல்வரே, தாடிய முதல்வரே அப்படின்னு நீங்கள் நல்லா புகழ்ந்து எடுங்க. நீங்கள் புகழ்ந்தது முத்துநகர்னு ஒரு திரைப்படம் ஒன்று எடுத்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா SM ராஜ்னு ஒருத்தர். அவர் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாச்சியாள் சுகந்தி இருக்காங்கல்ல, நாச்சியாள் சுகந்தி, அந்த நாச்சியாள் சுகந்தியினுடைய கணவர் தான் இந்த SM Raj அவர்கள். இந்த திரைப்படத்தை முத்துநகர் படுகொலைங்கிற திரைப்படத்தை வெளியிட்ட நிறுவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாச்சியாள் ஃபிலிம்ஸ். இந்த தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க, தயாரிப்பாளராக இருந்திருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய கோர தாண்டவ முகத்தை ஸ்டெர்லைட் படுகொலையில் நடக்கும்போது அதை திரைப்படத்தை எடுத்து திரையரங்கில் வெளியிட முடியலை. யாருக்கு மிக பெரிதளவில் அந்த திரைப்படத்தை இயக்கக்கூடிய இயக்குனருக்கு பெரிதளவில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அது நாச்சியாள் சுகந்தியுடைய கணவருக்கு தான். புரியுதுங்களா? ஆனால் முத்துநகர் படுகொலையில் முதன்மையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் தான் கிட்டத்தட்ட 22ஆம் தேதி மே 22, 23, 24 சொல்லி தொடர்ச்சியாக 3 நாட்களாக தேடி தேடி வீடுகளை போய் சுட்டு கொன்னுச்சு இந்த காவல்துறை வந்து. முதல் நாள் தான் எனக்கு வந்து நான் வந்து தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பொறுப்பற்ற முதலமைச்சர் சொன்னாரோ, மறுநாளைக்கும் இந்த கொலை சம்பவம் நடக்க செஞ்சிச்சு, துப்பாக்கி நடக்க செஞ்சிச்சு. அதில் எந்த ஒரு மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் அந்த வழக்கு அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஆர் ஜெகதீசனுடைய ஆணை வந்து வெளியிட்டிருக்கு. அந்த திரைப்படத்தை தான் காமிச்சிருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அந்த திரைப்படத்தில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கு காரணமாக இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சியிலேயே இணைஞ்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய கட்ஸ் ஒன்றதெல்லாம் வந்து எல்லாருக்கும் அது வந்துருமா? நீங்கள் செய்வீங்க, நான் செய்வேனா? அதில் வந்து ஒரு இதே மாதிரி ரொம்ப ரகத்து உச்சம் பெற்ற ஒருத்தர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் போய் திராவிட கொள்கைக்கும் வந்து திரும்ப தமிழ் தேசத்துக்கும் வந்து திரும்பியும் திராவிட கொள்கைக்கு போகக்கூடிய ஒருத்தங்களால் மட்டும்தான் முடியும். இதற்கு எப்படி முட்டு கொடுக்க போகிறாங்க, இதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இனிமேல் இந்த முத்துநகர் படுகொலை பற்றி எடுக்க போகிறது ஆவணப்படங்கள் இந்த மாதிரி இன்னும் பேச போகிறதே கிடையாது. ஆனால் அந்த கலைஞர் நம்ம பாராட்டியாகணும். நல்ல நேர்த்தியான திரைப்படம், ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அப்படியே அந்த முத்துநகர் படுகொலையில் எடுக்கப்பட்ட மிக பெரிய அளவில் நமக்கு துப்பாக்கி சொல்கிற துப்பாக்கி சூட்டில் என்ன நடந்துச்சுங்கிறத கணக்கட்சி தான் காமிச்சிருப்பாங்க. அதில் சீமானுக்கு தான் அதற்கும் ஆதரவு தெரிவித்தார். அந்த பார்த்துக்கோங்க, நம்ம அண்ணனோட நிலைமையை நீங்கள் பாருங்கள். யாருன்னே தெரியாத ஒருத்தங்களாக இருப்பாங்க. பத்திரிக்கையாளர், ஊடகவியலாளர், மூத்த பத்திரிக்கையாளர் அப்படின்னு சொல்லி உள்ளே வருவாங்க. அண்ணனும் அதற்கு நேர்காணல் கொடுப்பாங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதற்கான அந்த வெளிச்சம் வந்ததுக்கு பிறகு அப்படி தூக்கி வெளியே தூக்கிட்டு வேறு பக்கம் தூக்கி ஓடி போயிருந்தேன். இப்படி ஏகப்பட்ட பேரை நம்ம கொடுத்துருக்கோம். சொல்லப்போனால் நம்ம வந்து இது எப்படி தெரியுமா இருக்குது, நம்ம வந்து சில்பர்ஸ் உருவாக்கிக்கிட்டே போகிறோம். ஒரு மாதிரி என்ன போனாலும் அண்ணன் சொல்லுவாங்க, நீ எங்கே போனாலும் மொளைக்குச்சி எங்ககிட்ட தான் இருக்குது, மொளைக்குச்சி நாம் தமிழ் கட்சிக்கிட்ட தான் இருக்குது. அப்போ இவங்க எல்லாம் இப்போ திமுகவுக்கு ஒரு நாம் தமிழ் கட்சிக்காரங்க போயிருக்காங்க, அதிமுகவில் நாம் தமிழ் கட்சிக்காரங்க போயிருக்காங்க, பாஜக நாம் தமிழ் கட்சிக்காரங்க போயிருக்காங்க. அப்படி ஒருத்தங்க போகும்போது நாம் தமிழ் அதிகாரத்தை பெறும்போது, அண்ணன் நான் உங்கள் கூட தானே இருந்தேன், என்னை தெரியல உங்களுக்குன்னு சொல்லி அப்படி வந்து மொத்தமாக வந்து இணைய போகிறாங்க. அதான் நடக்க போது வந்து மொளைக்குச்சிக்கு நம்ம கிட்ட தான் இருக்குது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சில்பர் செல்ஸு நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. எல்லா பக்கம் நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட சில்பர் செல்ஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சீமானுக்குடைய பல கூடியங்களாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. நமக்கு திரும்பி சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், சீமானன் கூட பழகி பேரும் புகழும் வாங்கி சீமானே திரும்பி திட்டி திரும்பியும் அவர்களுக்கே ஒரு வாய்ப்பு கொடுத்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் சவுக்கு சங்கர், அப்புறம் மாதேஷ். இதை விட வேறு எதுவுமே எடுத்துக்காட்டு நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒருத்தர் தான் அண்ணன் நமக்கு கிடச்சிருக்காரு. மீண்டும் இந்த நாச்சியார் சுகந்தியை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தி அதிமுகவிற்கு அந்த புகழோடே போகக்கூடிய காரணமாக இருந்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்துக்கொண்டு அதிமுக நல்ல களப்பணி பண்ணுங்க. கோடி தொண்டர்களை தங்களை மீனத்து கொண்ட மந்தையாக இருக்கக்கூடிய நாச்சியார் சுந்தரர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.